Madurai அருகே புகழ்பெற்ற அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் Jallikattu போட்டிகளுக்கான முன்னேற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன.
15ஆம் தேதி பொங்கல் தினத்தன்று தொடங்கி 16, 17 ஆகிய தேதிகளில் மதுரை அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஆகிய இடங்களில் Jallikattu போட்டிகள் நடைபெறவுள்ளன. அவனியாபுரத்தில் 2400 காளைகளும், பாலமேட்டில் 3677 காளைகளும், அலங்காநல்லூரில் 6099 காளைகளும் என மொத்தம் 12,176 காளைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. 4514 மாடுபிடி வீரர்களும் பதிவு செய்துள்ளனர். ஒவ்வொரு ஜல்லிக்கட்டுக்கும் அதிகப்படியாக தலா 1000 காளைகள் மட்டுமே அவிழ்த்துவிட முடியும் என்பதால் முன்பதிவு செய்தவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் வாய்ப்பு வழங்க முடிவு செய்யப்பட்டிருப்பதோடு தகுதியான வீரர்களுக்கும் செல்போன் மூலம் குறுந்தகவலும் அனுப்பப்பட்டு வருகிறது. அவனியாபுரம், பாலமேடு ஜல்லிக்கட்டுக்கான ஏற்பாடுகளும் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளன. பாலமேட்டில் வாடிவாசல், பார்வையாளர் மாடம், தடுப்பு வேலிகள் அமைக்கும் பணி முடிந்திருப்பதாக கூறிய விழா கமிட்டியினர், வழக்கம் போல இந்த ஆண்டும் கார், பைக் உள்ளிட்ட ஏராளமான பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
தமிழக முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் ஒன்று, அதே போன்று சிறந்த மாட்டு உரிமையாளருக்கு சிறந்த மாட்டுக்கு இளைஞரணி மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் கார் ஒன்று, சிறந்த மாடுபிடி வீரருக்கு இரண்டாவது பரிசு அப்பாச்சி பைக் ஒன்று இருக்கின்றது.
அலங்காநல்லூரில் காளைகள் களமாடும் இடத்திலிருந்து எல்லைக்கோட்டிற்கு செல்லும் இடம் வரை முழுவதும் தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. வரிசையில் நிற்கும் காளைகளுக்கு உடல் சோர்வு ஏற்படாமல் இருக்க மேற்கூரையும் அமைக்கப்பட்டுள்ளது.
மாடு செக்கப் பண்ணது, டாக்டர் செக்கப்பு, மாடு பிடிகாரங்கள் டாக்டர் செக்கப்பு எல்லாம் வழக்கம் போல் செய்கிற வேலைலாம் செஞ்சு நெருக்கி 100க்கு 99% வேலை நடந்துருச்சு. இன்னும் 1% 2% தான் வேலை பாக்கி இருக்குது. இன்னும் 2-3 நாள் இருக்குது. நாளைக்கு எல்லா வேலையும் நிறைவடைஞ்சிரும்.
Jallikattu போட்டிகளுக்காக மேற்கொள்ளப்பட உள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் காவல்துறையினருடன் மாவட்ட நிர்வாகம் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.